அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடிசை ஒன்று இருந்தது. அந்த குடிசையில் காலை 5 மணிக்கெல்லாம் ஒரு பாட்டி எழுந்து தன்னுடைய வாசலில் கோலமிட்டு கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு குதிரையிலிருந்து எடுப்பான தோற்றமுள்ள ஒரு பெரிய மனிதன் இறங்கினார். உடனே அந்த பாட்டியை நோக்கி, பாட்டி, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ஏதேனும் சாப்பாடு இருந்தால் கொடுங்கள் என்று கெஞ்சினார். உடனே அந்த பாட்டி, தம்பி, நீ பெரிய மனிதனாகவும் இருக்கிறாய், இந்த நேரத்தில் என்னிடம் என்ன இருக்கப் போகிறது? வேண்டுமானால் இரவு சாப்பிட்டு மீதி தண்ணி ஊற்றி வைத்த மீந்த சோறு இருக்கிறது, இப்போது அது பழையதாக இருக்கும் என்று சொன்னார். எதாக இருந்தாலும் பரவாயில்லை பாட்டி, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, சாப்பிட கொடுங்கள் என்று கெஞ்சினார். உடனே அந்த பாட்டி அந்த பெரிய மனிதனை மிக அன்போடு குடிசைக்குள் அழைத்து சென்றார். கொல்லைக்குள் இருந்த வாழை இலையை பறித்தார். அவர் அந்த வாழை இலையை போட்டு அதில் பழைய சோறை பிழிந்து வைத்தார். அதில் ஊறுகாயை வைத்தார். அந்த பெரிய மனிதன் மிக அன்போடு சாப்பிட்டார். சாப்பிட்டு விட்டு, பாட்டி, எனக்கு தூங்க வேண்டும், ஏதேனும் தூங்க இடம் இருக்கிறதா என்று கேட்டார். தம்பி, இது ஒரு குடிசை. இந்த குடிசையில் என் பேரன் மட்டும் தூங்கி கொண்டிருக்கிறான். என் பிள்ளைகள் வேலைக்கு சென்று விட்டார்கள். சாயந்தரம்தான் அவர்கள் வீடு திரும்புவார்கள். வேண்டுமென்றால் கொல்லையில் ஒரு கொட்டாய் ஒன்று இருக்கிறது, அந்த கொட்டாயை வேண்டுமானால் சுத்தம் செய்து தருகிறேன் என்று சொன்னார். ஓ, சுத்தம் செய்து தாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த கொட்டாய்க்கு தூங்க சென்றார். தூங்க செல்லும்போது, பாட்டி, என் குதிரைக்கு ஏதேனும் உணவு ஏற்பாடு பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஓ, கொள்ளும் தண்ணியும் காட்டுகிறேன் என்று பாட்டி சொன்னார். அந்த பெரிய மனிதன் தூங்கி எழுந்தார். மதியம் 12, சூரியன் தலைக்கு மேல் நின்றது. உடனே அந்த பாட்டியை நோக்கி அந்த பெரிய மனிதன், பாட்டி, உங்களிடம் ஏதேனும் எழுத்தாணி இருக்கிறதா என்று கேட்டார். எதுவுமே இல்லையே தம்பி என்று சொன்னார் அந்த பாட்டி. உடனே கொல்லைக்குள் சென்றார். பனை ஓலையை அறுத்தார். வேலி முள்ளை முறித்தார். ஏதோ அந்த ஓலையில் எழுதி கொடுத்தார். பாட்டி, இதை கொண்டு போய் நம் ஊர் கலெக்டரிடம் கொடுங்கள், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு அவர் குதிரையை எடுத்துக்கொண்டு பறந்தார். உடனே எதிரிகள் அவரை சுற்றி வளைத்தார்கள், கைது செய்தார்கள். கைது செய்து அந்த மன்னரை உடனே, நீ உனக்கு உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், என்னுடைய கடைசி ஆசை, நான் யாராருக்கெல்லாம் சொத்து எழுதி கொடுத்தேனோ அந்த சொத்தெல்லாம் அவருக்கே சேர வேண்டும் என்று முறையிட்டார். அந்த மன்னர் யார் தெரியுமா? அவர்தான் மருதபாண்டி. அந்த கடைசி ஆசையை நிறைவேற்றி அவர் தூக்கிலிடப்பட்டார். அதனால் அந்த பாட்டிக்கு ஒரு கிராமமே கிடைத்தது. பழைய சோறுக்காக அந்த பாட்டிக்கு ஒரு கிராமமே கிடைத்தது என்றால், பழைய சோறு சாப்பிட்டதற்காக ஒரு கிராமத்தையே அந்த மருது பாண்டி எழுதி வைத்தார் என்றால் அவரல்லவா மாபெரும் மனிதன். இப்படியும் சில மனிதர்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள், இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சொத்துக்காக செத்து மடிகின்ற அந்த காலகட்டத்தில் இப்படியும் சில மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் ஏழை எளியோர்களுக்கெல்லாம் தன்னுடைய சொந்த சொத்தை எழுதி வாரி வழங்கியிருக்கிறார். இப்படித்தான் ஒரு பெரியவர், அந்த பெரியவருக்கு முன் ஒரு பையன் வந்து நின்றான். அந்த பையனை நோக்கி அந்த பெரியவர் கேட்டார், உங்கள் அப்பா இறந்து போனாரே, இறந்து போன அப்பா உங்களுக்கு என்ன வச்சுட்டு போனாரு அப்படின்னு கேட்டார். அந்த பையன் சொன்னான், 2 லட்சம் இருக்கும் வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னா. அந்த பெரியவர் கேட்டார், என்னது சொத்தையா அப்படின்னாரு. அந்த பையன் சொன்னான், இல்லை இல்லை, கடனை வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு முடித்தான். இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.